அனைவருக்கும் வணக்கம். சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக புற்று வடிவில் உருவான அருள்மிகு முப்பாத்தம்மன் ஆலய வழிபாட்டை பற்றி காணலாம் வாருங்கள். இந்த திருக்கோவில் அமைந்துள்ள இடம் சென்னை மாவட்டத்தில் தி நகரில் பனகல் பார்க் அருகில் அமைந்துள்ளது. நீங்கள் வந்து வழிபடுங்கள். ஒரு முறையாவது வந்து வழிபடும் பொழுது நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நிறைவேறும். இந்த கோவிலின் சிறப்பானது என்னவென்றால், குழந்தை வரம் அருளும் முப்பாத்தம்மன், தீராத நோய்கள் தீர்க்கும் முப்பாத்தம்மன், கண் திருஷ்டி போக்கும் முப்பாத்தம்மன், நாகதோஷம் நிவர்த்தியாகும் முப்பாத்தம்மன். இத்தனை சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோவிலுக்கு ஒரு முறையாவது நீங்கள் நேரில் வந்து வழிபடுங்கள். அப்படி வழிபட வரும்பொழுது நீங்கள் எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி வாருங்கள். வாங்கி வரும் பொழுது உங்களால் மாலை வாங்க முடியலை அப்படின்னாக்க நீங்கள் ஒரு பழம் கூட நீங்கள் வாங்கிட்டு வரலாம். வாங்கிட்டு வந்துட்டு சாமி கையில் வச்சுட்டு கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் வீட்டுக்கு வச்சு சாமி ரூமில் பூஜையில் வச்சு வழிபடுங்க. நிச்சயமாக வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. இந்த திருக்கோவில் வந்துட்டு ஆடி மாதம் மிக மிக சிறப்பு பூஜை நடைபெறும், திருவிழா நடைபெறும். செவ்வாய்க்கிழமையில் ரொம்ப ரொம்ப விசேஷம் நடைபெறும். காலையிலையும் மாலையிலையும் பக்தர்கள் வந்து வழிபட்டு தீபமேற்றி வழிபாடு செய்துகிட்டே இருப்பாங்க. ரொம்பவே பக்தர்கள் அடிக்கடி வந்துகிட்டே இருப்பாங்க. நீங்களும் ஒரு முறையாவது வந்து வழிபடுங்க. எலுமிச்சம்பழம் மாலை இது போல் சாமி கழுத்தில் நம்ம வேண்டிட்டு போடும் பொழுது நம்மளுக்கு உள்ள தீராத நோய்கள் நிச்சயமாக தீர்ந்துவிடும் என்ற மிக மிக பெரிய நம்பிக்கை உண்டு. நீங்களும் இது போல் செய்யுங்க. கண் திருஷ்டி இருப்பவங்க வாசலில் உள்ள கடையில் ஒரு கல் உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு அதை இங்கே உள்ள தொட்டியில் போடுங்க. அது நிச்சயமாக கண் திருஷ்டியை குறைக்கும். கோவில் ஆலயத்தில் உள்ளே வந்துட்டு புற்று கோயில் இருக்குது. அங்கேயே பால் வாங்கிட்டு வந்து நீங்கள் இது போல் ஊற்றி வேண்டுதல் பண்ணிங்கன்னா நாகதோஷம் நிச்சயமாக இருக்கிறவங்களுக்கு குறைந்துவிடும். நீங்கள் வந்து குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க கோவிலுக்கு சாமிக்கு ஒரு டஜன் வளையல் வாங்கிட்டு வந்து சாத்திட்டு அதை 4 பேருக்கு போட்டு விட்டுட்டு நீங்களும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். அதுக்கப்புறமா தொட்டி வாங்கிட்டு வந்து கட்டுங்க. எங்களுக்கும் குழந்தை வரம் வேணும்னு வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நிறைவேற்றுவார் முப்பாத்தம்மன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.